ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டே வரோம். அந்த வரிசையில் கடந்த மார்ச் மாதத்திற்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான பென்ஷன் இன்னும் வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகாதவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது வழக்கமாக ஒவ்வொரு மாதத்தினுடைய சம்பளமே பார்த்திங்கன்னா அந்த மாதத்தினுடைய கடைசி வேலை நாளில் கிரெடிட் ஆகுது வழக்கம். ஆனால் மார்ச் மாதத்திற்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நிதியாண்டினுடைய கடைசி மாதம் அப்படின்றதாலையும் வங்கிகள் எல்லாமே இந்த ஆனுவல் க்ளோசிங் தொடர்பான பணிகளில் முக்கியமாக இருப்பாங்க அப்படின்றதாலையும் எப்பொழுதுமே மார்ச் மாதத்திற்கான சம்பளம் கொஞ்சம் ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் வரைக்கும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது தொடர்பாக நேற்றைய தினமே வந்துட்டு ஆணையரகத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஏப்ரல் மாதத்தை சாரி மார்ச் மாதத்திற்கான சம்பளம் வந்துட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி மாலையில் தொடங்கி ஏப்ரல் இரண்டாம் தேதி மாலைக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள், அதாவது இப்போ இன்றைய தினம் ஏப்ரல் இரண்டு மாலை வரைக்கும் ஆயுமே இன்னும் நிறைய பேருக்கு வந்து சம்பளம் அவருடைய வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அதே சமயம் ஒரு சில வங்கிகளை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் தொகையை அவங்கவுங்க வங்கி கணக்கில் வரவு வைக்கக்கூடிய பணிகளையும் தொடங்கிட்டாங்க. ஸோ பெரும்பாலான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் தான் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அஃபீஷியல் செயலியான யோனோவை பொறுத்த வரைக்கும் டெம்பரவரி அன்அவைலபிள் தான் வருது. ஸோ ஒரு சிலரால் லாகின் செய்ய முடிஞ்சாலும் கூட அவங்களாலையுமே அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு அவங்களால செக் பண்ண முடியல. அதுக்கு டேரெக்டாக யோ யோனோனுடைய அஃபீஷியல் ஆப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஃப்டர் செவன் பிஎம் தான் உங்களால் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் இருந்தாலும் கூட சேலரி கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்ற தகவலையும் செக் பண்ண முடியாத ஒரு நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு. அதே போல் இன்னும் ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்னும் அக்கௌண்ட் அக்கௌண்ட்டில் இந்த சேலரியோ அல்லது பென்ஷனோ கிரெடிட் ஆகாமல் இருந்தால் நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா இன்று இரவுக்குள்ளே கண்டிப்பாக அனைவருடைய அதாவது பென்ஷன் தொகையாக இருந்தாலும் சரி, சம்பள தொகையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வங்கி கணக்கில் கண்டிப்பாக வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இன்று இரவுக்குள்ளே நிச்சயமாக அந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்படும். யாரெல்லாம் ஒருவேளை உங்களுக்கு இன்னும் பென்ஷனோ இல்லை வந்து சம்பளமோ கிரெடிட் ஆகலை அப்படின்ற மாதிரி ரொம்ப உரி உரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இது ஒரு அஃபீஷியலான நியூஸ் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக இன்றைய தினம் இரவுக்குள்ளே உங்களுடைய அனைவருடைய வங்கி கணக்கிலையும் சம்பளமானது வரவு வைக்கப்படும் அப்படின்றதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.